கோமாளி வந்துட்டேன், கூத்தாட வந்துட்டேன், குடியிருக்கும் உங்களுக்கு அவளுக்கும் தந்துட்டேன்.
ஹலோ ஹலோ கோமாளி வந்துட்டேன், குத்தாட வந்துட்டேன், கூடி இருக்கிற உங்களுக்கு எல்லாம் வணக்கம் தந்துட்டேன்.
கோமாளி வந்துட்டேன், கூத்தாட வந்துட்டேன், குடியிருக்கும் உங்களுக்கு அவளுக்கும் தந்துட்டேன்.
ஐயா வாங்க வாங்க உட்காருங்க, வந்த காலம் நிக்காதீங்க.
ஐயா வாங்க வாங்க உட்காருங்க, வந்த காலம் நிக்காதீங்க.
வாங்க வாங்க உட்காருங்க, வந்த காலம் நிக்காதீங்க. பதைய வெட்டி விலகி கொஞ்சம் பதறாம உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
அதை விட்டு விலகி நீங்க வராமே உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
அரசியல் எல்லாம் தெரியாது, அரசியல் எல்லாம் தெரியாது, அது அனுபவம் கிடையாது.
அரசியல் எல்லாம் தெரியாது, அரசியல் எல்லாம் தெரியாது, அது நோமும் கிடையாது.
நாடகக்கு எங்களுக்கு நாட்டில் என்ன வேணுமுங்க?
அனுமதிக்க எங்களுக்கு அப்படின்னு வேணுமுங்க.
கோமாளி வந்துட்டேன், குத்தாட வந்துட்டேன், கூடி இருக்கிற உங்களுக்கு எல்லாம் வணக்கம் வந்துட்டேன். கொள்ளை அடிப்புற அடிக்கட்டும், கொள்ளை அடிப்புற அடிக்கட்டும், குடிச்சு குமார போடட்டும், கூட்டுகளான சேரட்டும், கூட்டலாசம் போகட்டும்.
கொள்ளை இடைப்புற அடிக்கட்டும், கொள்ளை இடைப்புற அடிக்கட்டும், குடிச்சு குமார போடட்டும், குட்டுக்கள் சேரட்டும், உலகையாக போகட்டும்.
கோமாளி வந்துட்டேன், குத்தாட வந்துட்டேன், கூடி இருக்கிறவங்களுக்கு எல்லாம் வணக்கம் தந்துட்டேன், வணக்கம் தந்துட்டேன், தந்துட்டேன் தந்துட்டேன் தந்துட்டேன். ஐயா வாரும் சபையோரே, வயசுல வெறியோரே,
ஓடியா ஏ வாரும் சபையரே, வயசுல பெரியோரு,
கூட சபையோரே, குணத்துல வெறியோரே.
கூறு சபையரே, குணத்திலே பெரியோரு.
ஐயா வந்தானா நான் வந்தானா வந்து சேவலா குத்தனா
ஓடியா
நாங்க வரும்பொழுது வாங்கி வந்த வாசமுள்ள சந்தானா.
நான் வரும் பொழுது வாங்கி வந்து ஆசமுள்ள சந்தன
இங்க சந்தனத்தை பூசுங்க, சந்தோஷமா பாருங்க.
இங்க சந்தானத்தை புசுங்க, சந்தோஷமா பாருங்க.
என் வத்தலாரே போடுங்க, விசிறத்தா வச்சுங்க.
ஓடுறீங்க, விசிறி இருந்தா விசிங்க.
ஐயா வெத்தலை நான் வெத்தலை கிராத்திருக்க வெத்தலை.
ஏ வத்தல ஏ வத்தல, இதை கடலாடி வத்தல.
என் வரும்பொழுது வாங்கி வந்த வாங்கி கூட வெத்தலை.
அவரும் பொழுது வாங்கி வந்து வாய்க்க கூட வத்தலை.
ஐயா வாரும் சபையோரே, வயசுல வெறியோரே, கூட சபையோரே, குணத்துல வெறியோரே. அப்படி அடிங்க இப்போ மட்டார மட்டார செம்பரி ஆட்டை போட்டு அடிச்ச மாதிரி. இவர்கள் நாடகத்தை நடு விரலுக்கும் இனம் நம்ம தாய்மர்களுக்கும் சகோதர சகோதரர்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் எங்களுக்கெல்லாம் பாதுகாப்பு அனைவருக்கும் உயர்திரு காவல்துறை அதிகாரி அவர்களுக்கும் ஒளி ஒளி அமைந்து கொண்ட அன்பு சார்ந்த நாகூர் ஆண்டவர் ஒளி நிலையத்தார்களுக்கும் அதில் பணியக்கூடிய அனைத்து அன்புள்ளதற்கும் மற்றும் எங்களுக்கெல்லாம் பக்கபலமாக மட்டார் மட்டார் இசையை அமைத்துக் கொண்டிருக்கின்ற நாடக இசைக்கலைஞர்கள் முதற்கண்ணும் பணிவான நடந்து கொண்டு நாடகம் ஆரம்பிச்சாச்சு.
நாகூர் ஆண்டவர்.
மூணு நாள் கோமாளி வந்தாச்சு. ஆம்பளை ஆள் கூட்டம் தான் அதிகமாக இருக்கு, பொம்பளை ஆள் கூட்டத்தே காணா. பூரா சாணியோட போயிருச்சு.
டேய் இன்னும் இருக்கிற சாணி கூட.
நாலு மணி தான் போகல.
ஆ
நாடகம் பார்க்க என்ன நடந்த நாடகம் பார்க்க வரேன்னு வீட்டில் இருக்கும் போதே புருஷன் முண்டாட்டி கூப்பிடணும்.
ம்
அடுத்த முண்டாட்டி கூப்பிட்டு யார் செருப்பு வாங்குறது? இப்போ காவல்துறை ஏரியா நம்ம இந்தியாவை பொறுத்தளவு அற்புதமான ஒரு சட்டம் போட்டிருக்காங்க. அதை யாருமே நம்ம பயன்படுத்துறது கிடையாது. இந்த டூலர் பைக் ஓட்டுற ஆளுங்க இந்த ஹெல்மெட்டு போட்டு ஓட்டினா நம்ம உயிர் பாதுகாப்பு நல்லது, நம்ம நம்பியிருக்க குடும்பத்துக்கு நல்லது. யாரு ஹெல்மெட்டு போடுறா?
ம்
மானாமதெல்லாம் பார்க்குறேன் பூரா பிரசவத்துலேருந்து பிள்ளைய தூக்கிட்டு வர மாதிரி கையில தான் வச்சிருக்காங்க தவிர எவனும் மண்டையில மாற்ற கிடையாது.
சரி.
சொல்ற நீ நானுமே போடுறது இல்ல.
ஆமா, நீங்க போடாம இருப்பிய, நான் ஸ்கூட்டிக்குள்ளே வச்சேன் உள்ளேயே.
இந்த இப்படித்தான் தாயம் கொடுத்த ஒரு ஆளு ஐம்பது நாலு ஸ்பீடில் வேகமாக வந்துக்கிட்டு இருந்தேன்.
சரி. ஆ
முன்னாடி முண்டை போலீஸ்ன்றதை பார்க்கல. போலீஸுக்காரில் பார்த்தவொடனே ஐயோ போலீஸ்காரர் அவதாரம் போட்டுறாள் அப்படின்னு அவசரத்தில் ஹெல்மெட்டை தலகால மாட்டி செவத்தில் விட்டு ஸ்பாட்டில் அவுட் ஆயிட்டேன்.
மாட்டி
ஆனால் எங்கள் ஏரியா பையில இந்த ஹெல்மெட் வந்ததுலேருந்து ரொம்ப நல்லது பயன்படுத்திக்கிறேன்.
ம் அது எப்படியா?
இந்த பிள்ளையோட பெத்ததாய் தப்பேன் சிவகங்கை பஸ் ஸ்டாண்ட் நின்றாலும் சரி அவன் மகளை அசால்ட்டை தள்ளி போயிடுவேன். எப்படி தெரியுமா?
எப்படியா?
இவனுக்கு ஒரு ஹெல்மெட்டு, அந்த பிள்ளைக்கு ஒரு ஹெல்மெட்டு, ரெண்டு ஹெல்மெட்டை போட்டு சிவகங்கை பஸ் ஸ்டாண்டை பத்து ரவுண்டு அடிப்பாங்க. இந்த பிள்ளையோட அப்பையன் அவ அடையாளம் தெரியாம பேசி வருவார். எவன் பத்த பிள்ளைன்னு தெரியல, நாதாரி சிரிக்கி ஒரு ஆம்பளை போயிட எப்படி அரிப்படுத்துதா அவர். இதே என் மகளை இருந்தா தூக்கி போட்டு கழுத்தை அறுத்து புரியண்டுவேன். ஆனா அவன் மகதே அவனை சுத்தி முண்டா அவனுக்கு அடையாளம் தெரியாது. அதே மாதிரி டாஜி மரங்களை போய் தண்ணி அடிங்கன்னே வேணாம்னு சொல்லல.
சரி.
ஆனா கூட்டு சேர்ந்து யாருமே தண்ணி அடிக்காது.
ஏ
ஏன்னா நம்ம கூடயே குளிச்சாமி வருவேன், நம்ம காய்ச்சிலே உணர்ச்சியா குடிப்பேன், கடைசியில போத ஒரு நம்மளே செருப்பை கட்டி அடிப்பேன். இப்ப இதே புனவாச்சில ஒரு ஆம்பளை ஒரு புளி சாப்பிட்டுட்டேன், இந்த போதையை போட்டோன்னு சில பேர் ஊருக்குள்ள பேசுவாங்க, டேய் நாங்கெல்லாம் ஊருக்குள்ள யாரையும் பார்ப்போம்டா, உங்களை எவனையும் வெட்டுவோம்டான்னுவேன்.
சரி. ம்
சதக்குன்னு ஒரு அறார நான் இல்லைன்னு இந்த அவன் தானே போத மடார இறங்கிறது.
இறங்கிரு.
ஆனா தாய்மாரெல்லாம் அப்படி கிடையாது. தயவு செய்து தாய்மாரை பார்த்து தப்பா சொல்லணும்னு கோச்சுக்கிறதா.
ஆ
இந்த முடிச்சுலாத தொண்டை இந்த பக்கம் நான் சொல்லலை.
சரி.
எங்க ஊர்ல எல்லாம் தாய் வழியா பத்து பொம்பளைய குழாய் இடையில ஒன்னா சேர்ந்து தண்ணி குடிச்சிட்டு இருக்குங்க.
ம்
அப்போ ஒரு பொம்பளை குடத்துல ஒரு பொம்பளை கால் லேசா பட்டா போதும், அங்கே கேட்டுக்க சண்டையை ஏழு தளத்தோட சண்டை ஆரம்பிச்சிருங்க.
ஆஹா எப்படியா?
அடி சக்காலத்தி, என் குடத்துல காலை வைக்க நீ யாரு இலவு மகடி, அடி இலவு மகளே உன்னை பத்தின தெரியாதா, நீ நாளா இருந்து அவனை வச்சிருக்க தானே, ராத்திரி முடி வாடி சக்காலத்தி அங்கே எடுத்துக்கலாம். யார் யாரை யாரை வச்சிருக்கா ஒரு லிஸ்டே போட்டுரும். இம்புட்டு சொல்லிவிட்டு ஒரு பொம்பளை சொல்லும், பக்கத்துல என் மருமையை இருக்கா ஒரு வாய்க்காக பாக்குறேன், இல்லாட்டா சக்காலத்தி உன்னை ரப்ப ரப்பா அறுத்து புரோண்டோம்.
சரி. ம் ம்
உடனே மருமைன்னு சொல்லுவேன், உங்களை முண்டமா பார்க்காத ஒண்ணுதானத்தை. அப்புறம் தான் பூரா வெளியே வந்துருச்சு. அதே மாதிரி இந்த பொண்ணு வாக்க போறாங்க ஒரு மாப்பிள்ளை வீடு.
சரி.
இந்த பொண்ணு வீட்டுக்கு யாரு பக்கத்துல எதிரியா இருக்கானோ அவ வீட்டுல போய் தான் அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரன் தண்ணி வாங்கி குடிப்பேன்.
ஆ அது ஏன்பா தம்பி?
அப்படி குடிக்கும் போதே அந்த பிள்ளைகிட்ட அந்த பொம்பளைகிட்ட விசாரிப்பாங்க, பக்கத்து வீட்டுக்கு பொண்ணு வாக்க வந்தா பிள்ளை எப்படி இந்த பிடிக்காத பொம்பளை சைஸா போட்டு விடும்.
சரி. ஆஹா
பிள்ளை நல்ல பிள்ளைதான், என்னமோ பன்னெண்டு படிக்கும் போது ஒரு பயலோட பழகிச்சான். இதை போய் நான் சொல்லுவேன்னா அவளதான் மண்ணை வார்த்தை சொன்னான்னு சொல்லாட்டான்னு அப்புறம் சைஸ ஆரம்பிக்கும்.
ஆஹா ம்
சரின்ட்டு திருப்பூர்ல பஞ்சமுள்ள போய் விட்டுருந்தாங்க. அங்கே கூட அந்த பிள்ளை வயிற்றுல இருந்து ரெண்டு மாசமா மூணு மாசமா களைச்சாளுக. இதை போய் நான் சொல்லுவேன்னா இது போக ராத்திரி ஒரு பதினொன்றரை மணிக்கு ஒரு ஆள் கண்ணங்கரேன்னு பைக்கில் வந்துட்டு போவேன் அந்த பிள்ளைய பார்க்க.
ஆஹா
மொத்தத்தை குடும்பத்தை காசு வெட்டி போட்டேன்னு சொன்னான்னு சொல்லட்டானே. அதே மாதிரி சில மாப்பிள்ளைய ஊருக்குள்ள அயோக்கிய பிள்ளை இருப்பேன்.
சரி.
இந்த பொண்ணு பார்க்கும் போது மட்டும் பட்டை விட்டு அடிச்சு தாய் பெரிய யோக்கியனா போயிடுவேன்.
ம் சரி.
கூடையே நாலு பேர்த்த கூட்டு போயிடுவேன் தண்ணியை போட்டு.
ஆஹா
அவங்க தான் அன்னைக்கு பேசுவேன் மாப்பிள்ளை உம்முனே இருப்பேன் ஊமையா. ஏன்னா நாளைக்கு தாலி கட்டினதுக்கு அப்புறம் அவனை கடைசி வரைக்கும் தானே ஊமையா இருக்கணும், பொண்டாட்டிக்கு பயந்துட்டு.
சரி. ஆ
அப்போ பொண்ணு வீட்டில் கேட்பா வருஷம் போடும்போது மாப்பிள்ளை மட்டும் மிச்சம் எடுத்துக்கோங்க, மாப்பிள்ளை நிறையா தின்பேன், அன்னைக்கு பேச மாட்டேன், கூட வந்த நாலு பேர் குளிச்ச மாதிரி தான் பேசுவேன்.
ஆஹா சரி.
ஆத்தாடி மாப்பிள்ளை மிச்சம் வச்சுட்டு எதையுமே திங்க மாட்டாரு, இப்படி காப்பி தண்ணி எடுத்துக்கோங்க பூ, ஐயா ஐயா வெந்த தண்ணியை தவிர எதுவுமே குடிக்க மாட்டார்.
ஓ ஐயய்ய.
மதனா பாரு கிடாத்திருக்க கரையில உட்காந்து ஒரு கிலோ மிச்சரை ஒரு ஆளை தின்னுக்கிட்டு இருப்பேன்.
ஆ
அதே மாதிரி முருகானே எத்தனை தலைவர் இருந்தாலும் தேசியம் தெய்வம் இரு இரு கண்களில் போட்டுட்டு பசுமன் ஊனா முத்துராமலிங்க தேவர புகழை பாடிவிட்டு
ம்
Hello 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 hello. October முப்பதிலே அர்த்த சாம நேரத்திலே முத்துராமலிங்க தேவர் வந்தாரு, கனவில் வந்தாரு. தேவர் மகன் முக்கிய விஷயங்களை சொன்னாரு.
அக்டோபர் முப்பதிலே அர்த்த சாம நேரத்திலே முத்துராமலிங்க தேவர் வந்தாரு.
கனவில் வந்தாரு. தேவர் மகன் முக்கிய விஷயங்களை சொன்னாரு. சாதிகளின் பெயரை சொல்லி சங்கங்களும் நூறு வச்சு,
சாதிகளின் பேரை சொல்லி சங்கங்களின் ஊற வச்சு,
சாதிகளின் பெயரை சொல்லி சங்கங்களும் நூறு வச்சு சண்டையிடக்கூடாதுன்னு சொன்னாரு.
சண்டையிடக்கூடாது சொன்னாரு.
முக்குலத்தோர் சமுதாயம் ஒன்று போதும் என்றாரு.
அக்டோபர் முப்பதிலே அர்த்த சாம நேரத்திலே முத்துராமலிங்க தேவர் வந்தாரு.
கனவில் வந்தாரு. தேவர் மகான் முக்கிய விஷயங்களை சொன்னாரு. மல்லிகையை தீ எடுத்து வாட்டுவது போல் இருக்கு,
மல்லிகையை தீ எடுத்து வாட்டுவது போல் இருக்கு,
மல்லிகையை தீ எடுத்து வாட்டுவது போல் இருக்கு. மதுக்குடி மனுஷனுக்கு என்றாரு,
மதுக்குடி மனுஷனுக்கு என்றாரு.
மதுக்குடி வேணாம்னு சொன்னாரு. இதை சொல்லும் போது சிந்தினாரு கண்ணீரு, இதை சொல்லும் போது சிந்தினாரு கண்ணீரு.
அக்டோபர் முப்பதிலே அர்த்த சாம நேரத்திலே முத்துராமலிங்க தேவர் வந்தாரு.
கனவில் வந்தாரு. தேவர் மகான் முக்கிய விஷயங்களை சொன்னாரு. கஞ்சிக்கு வழி இல்லாம கஷ்டப்படும் ஏழைக்கெல்லாம்,
கஞ்சிக்கு வழி இல்லாம கஷ்டப்படும் ஏழை எல்லாம்,
கஞ்சிக்கு வழி இல்லாம கஷ்டப்படும் ஏழைக்கெல்லாம் கடவுள் செயலை இல்லை என்றாரு.
கடவுள் செயல்கள் இல்லை என்றாரு.
அரசியல் களவாணி பயலை கெடுப்பதென்றாரு. அரசியல் களவாணி பயலை கெடுப்பதென்றாரு.
அக்டோபர் முப்பதிலே அந்த சாம நேரத்திலே
முத்துராமலிங்க தேவர் வந்தாரு.
கனவில் வந்தாரு.
தேவர் மகான் முக்கிய விஷயங்களை சொன்னாரு. வங்க கடலையே வான வங்க கடலையே வானகத்து வெண்ணிலவே அன்பு கொண்ட எந்தனுக்கு அழியாத இந்த சொக்கருக்கு உரிமைகளே உரைத்த மகன் உலகம் கண்ட எங்கள் தேவர் மகன். இந்த உலகத்தை ஆடுகின்ற உரிமையெல்லாம் மரபுல அன்பான இந்த மக்களுக்கு விடுதலை வேங்க தந்தார், வேறுகளை நீக்கி தந்தார்.
விடுதலை வேங்கி தந்தார், வேள்விகளை அறமொழித்தார்.
விடுதலை வேங்க தந்தார், வேலைகளை நீக்கி தந்தார். பொற்கால ஆட்சியான நமக்கு பொற்கால ஆட்சியான புவிதனிலே உருவெடுத்த நாவணங்கும் ஐயா, நாவணங்கும் நல்லா வரா தேவரையா, புனவாச ஊர்வனங்கும் உத்தமரா கேளுங்க ஐயா.
ஓடி அவர் அவர் நல்லவரா தேவரையா, அவர் உள்வணங்கி நல்லவரா தேவரையா.
மன்னாதி மன்னரெல்லாம் மண்டியிட்டு வணங்கிடுவார்.
தேவரே
மன்னாதி மன்னரெல்லாம் மண்டியிட்டு வணங்கிடுவார். தேவரைய பேரே சொன்னார், மரபுல பேரே சொன்னார், தமிழ்நாடே மிரண்டிடும் பொன்னாடு புகழ்கின்ற பொக்கிஷமே தேவரைய நாம சொல்லி நாள்தோறும் பாடிடுவோம்.
ஓடி
அவர் பொன்னாடு புகழ்கின்ற பொக்கிஷமே தேவரைய நாம சொல்லி நாள்தோறும் பாடிடுவோம். பாறையெல்லாம் கொடுக்கும், பத்தரெல்லாம் பூத்தொடுக்கும்.
தெய்வமே
பாறையெல்லாம் கொடுக்கும், பத்தரெல்லாம் பூத்தொடுக்கும். தேவரைய பேரே சொன்னார், மரபுல பேரே சொன்னால் பாலைவனம் பூத்தொடுக்கும். பொன்னாடு புகழ்கின்ற பொக்கிஷமே தேவரைய நாம சொல்லி நாள்தோறும் பாடிடுவோம்.
அவர் புயல் விளங்கு பொக்கிஷமே, பொன்னோடு வாழுகின்ற பொக்கிஷமே.
அவர் தேவரைய நாம சொல்லி. ஆமா சரவண மாமா, ஆமா மாமா, அந்த காலத்துலாம் பாட்டை பார்த்திருக்கியலா? கருத்துள்ள பாடலையில புண்ணியம் வாங்கிடலாம். செத்து பூமிக்கிற தெய்வம் போயிட்டாங்க. உன்னைய கொல்லாம நான் சாக மாட்டேன். இப்போ உள்ள பாட்டுலாம் கேட்டிருக்கீங்களா?
சரி,
அற்புதமான பாட்டு சில பாட்டு வந்திருக்கு. லேட்டஸ்டா பாட்டு எப்படி போட்டிருக்காங்க? ஆங்குற ஒரு வருஷம் கழிச்சு ஊங்குற, ஆறு மாசம் கழிச்சு காலை பிடிச்சி தொங்குற.
என்னடா பாட்டு?
இதா பரவாயில்ல. சிலம்பரசன் படத்துல ஒரு பாட்டு வந்திருக்கு. என்னம்மா பண்ணலாம், டிஸ்காவுக்கு போகலாம், உட்காவ போடலாம், ஓடி பாடி ஆடலாம், ஆத்தாடி நேரமாச்சு பப்புன் காமிக் ஓடி போச்சு, வேர் is the party, உங்கோத்தா வீட்டுல வாட்டி. உங்க வீட்லயா? எங்க அண்ணன் மையன் ரெண்டு வயசு பையன் என்கிட்ட பாடுறேன் மருமையனே, எப்படி பாடுறேன்ற, ஓடா கலர் லிப்பன் சித்தப்பா சந்தா வாயில வப்பன்ட்டேன். வாயை மூடிட்டேன், முழிச்சு பார்க்குறேன், ஃபில்டர் சீரட்டை வச்சுட்டேன். சமீபத்தில் ஒரு வரையும் கிடையாது ஒரு பாட்டு தேசிய பாடு வாங்கியிருக்கு. என்ன பாட்டுன்ற, காக்கா முட்டை காக்கா முட்டை, நான் அடுத்த வருஷம் கிளை விட்டேன், பழைய கிளையங்கொட்டை இதெல்லாம் பாட்டை வர நம்ம ஹெட்ஃபோனில் கேட்கணும். அப்போ மருமேனே இன்னைக்கு தேசம் கொடுத்தவரும் பாஷையில் வேறு.
சரி.
இந்த பக்கம் கூட நல்லா பேசுறாங்க. ஆனால் எங்கள் ஏரியா தாயமங்கலம் இளையாங்குடி கட்டனூர் இருக்குவாரு, அவங்கள மாதிரி பேச முடியாது.
சரி.
எந்த வார்த்தை சொன்னாலும் ஒன்றரை கிலோமீட்டர் தான் பேசுவாங்க.
அது எப்படியா?
எங்கள் அத்தை வீட்டுக்கு விருந்தாடி போனேன்.
சரி.
போனவனே கும்பிட்றேன் அத்தைன்னு சொன்னேன். அது எப்படி அந்த வார்த்தையை பேசுதுன்ட்டு, வாங்க இப்ப மருமேனே எப்ப வந்தீங்க இப்படி புடுக்காருங்க உட்காருந்த மூதை அப்படி சொல்லுது.
ஆஹா. ஏய் உட்காருங்கடா.
நான் உடனே உடனே மாமா எங்க போயிருக்காங்கன்றேன்.
ம்.
மாமா இளையாங்குடி போயிருக்காங்க, நீங்க எப்ப சாவைய போவேன் சாவேன்றது.
என்னடா ஏலே சாவியில
அதே மாதிரி மருமையை விருந்தாடி நீங்க போறீங்க இப்போ போயிட்டு வந்தா அந்த காட்டு பொம்பளை மாதிரி சொல்லி காமிக்க முடியாது.
சரி. எப்படி?
மருமையை விருந்தாடி போயிட்டு வீட்டுக்கு வந்துருவேன்.
ம்.
மறுநாள் பக்கத்து வீட்டுக்காரவங்கள போய் விசாரிக்கும், நேத்து மருமைய வந்தாங்களே.
ம். ஆஹா.
அது அதோட இல்லையா இருக்கும்ல உட்காந்து.
சரி.
என்ன பண்ணுன்னு காலையில வெள்ளனக்காருக்கு வந்தாக ஒரு அரை குல ரவையை போட்டு, கிலோன்னு சொல்ல மாட்டாங்க குலவா, அரை குல ரவையை போட்டு சுறு சுருன்னு கிண்டி கொடுத்தேன்.
அட குளவா?
சிறுநாய் பீதிங்கிற மாதிரி தின்ட்டாப்புல. எவனா விருந்தாடி வைப்பானா?
அதானே.
அப்புறம் பேசுவேன்.
சரி.
பத்து மணி இருக்கும், இளையாங்குடியில ஒன்றரை குல கறி எடுத்து சுறு சுருன்னு வச்சு கொடுத்தேன்.
சரி.
மூத்தத்தை குடிச்ச மாதிரி குடிச்சுட்டு எடுவட்ட ஊருக்கு போயிட்டேன். என்ன வேணா அதே மாதிரி அந்த நம்ம கூட புனவாச சாப்பு கிடாத்துல சாப்பிடுன்னு தான் கேட்பிய.
சரி.
அந்த காட்டு பொம்பளை அப்படி கேட்காது கண்டக்டர்கிட்ட.
ம் ம்.
ஏ கண்டக்டருக்காரங்களே ரெண்டு ரைஸ் முள் இருந்தா கொடுங்க. நம்ம ரைஸ் முள்ள விலைக்கு வாங்குற மாதிரி உடனே கண்டக்டர் சொல்லுவாப்புல, ரைஸ் முள் எட்டு ரூபாமா. எட்டு ரூபாயா அநியாய விலையா இருக்கு. காக்கோல கத்திரிக்காய் வச்சு முப்பது ரூபான்றேன். உங்களுக்கு வேணா எனக்கு வேணா ஒரு அஞ்சு ரூபா போட்டுக்கோங்க. கண்டக்டர் பொண்டாடி தாலி அடை வச்சு அந்த டிக்கெட் விலை கட்டுவேன்.
அதானே.
அதே மாதிரி இந்த மெட்ராஸுக்காரன் வித்தியாசம் பேசுவேன்.
அது எப்படியா?
எங்க வீட்டுக்கு ஒரு பங்கர மனுஷன் வந்துட்டு இருந்தாரு.
சரி சரி
பக்கு பக்கத்தில் எனக்கு புழுதே போல.
சரி
அன்னைக்குன்னு பக்கத்துல செய்யாமல ராமதாஸ் கொடுத்து வர்றது உரம் போனேன் பைக்கில்.
சரி.
அந்த மெட்ராஸுக்காரன் என் கூட எங்க அப்பா ஏற்றி விட்டார்.
ம்
நான் அவனும் பைக்கில் போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டான்.
ம்.
இந்த மெட்ராஸுக்காரனை கூப்பிட்டு எங்க அப்பா கேட்கிறார், ராத்திரி உன்னை ராதா கூட்டு போனானே, டீ வாங்கி கொடுத்தானா, ஊர்ல சோறு போட்டானா, உன்னை எந்த பாதையில கூட்டு போனேன் அப்படின்னு எங்க அப்பா கேட்கிறார்.
ம்.
இந்த மெட்ராஸுக்கார பையன் எங்க அப்பா எப்படி சொல்றான்ற, இதோப்பா நேரா சைட் ஆயிட்டுன்னு போனேன், ஓத்த லெஃப்ட்ல போய் ஓத்த ரைட்ல போனேன் அப்படின்ட்டேன்.
சரி.
எங்க அப்பா வீட்டை விட்டு வெளியே விடான்ட்டார். ஓத்தவங்க மாட்டேன் கஞ்சி ஊற்றுவேன். அது ஒரு கோயம்புத்தூர்கார பாஷை வித்தியாசமா இருக்கும்.
அது எப்படியா?
அவங்க பாஷை பார்த்துருக்கீங்களா?
ம்.
ஏனுங்கோ வாங்கோ சாப்பிட்டு போட்டு போங்கோ, சாப்பிட்டு சாணியை போட்டு போங்க, நான் ஒரு மாசம் அள்ளி தரமுங்க.
ஓஹோ. எதிரா போட்டு போக?
அதே மாதிரி ஏன் பொண்டாட்டி தான் தஞ்சாவூர்காரி, அவளை மாதிரி யாருமே பேச முடியாது.
சரி. ஆமாடா, தஞ்சாவூர் இங்க இருந்து பாத்துக்க.
நம்ம இருவில தூக்கி சாப்பிட்டானே போய் பேக்க வச்சோன்னே அடியே அப்படின்னு தான் கூப்பிடுவேன்.
அது எப்படி? ம் ம் ம்.
அவ எப்படி கூப்பிடுவான்ற, ஓ
என்னடா?
என்ன கூப்பிட்டீங்கோ மாமா காலம்பரே மாடை ஓடிட்டு போயிருக்காரோ என்ன சொல்றது இளவு என்ன.
ஆ என்னடா? அதான்டா.
அதே மாதிரி நம்மளாம் அங்கிட்டு தள்ளி வா அங்கிட்டு தள்ளிக்கிறேன்னு சொல்லுவான்.
சரி.
என் பொண்டாட்டி வாசப்புல நின்று பல்லு வளைக்கிட்டு இருப்பேன்.
ம்.
அப்படி மரியாதை கொடுப்பேன் நாயோட கேவலமா எனக்கு.
எப்படி?
டா உன்னே தான்டா, டா அந்தாண்ட நவுரே, டா நவுரு அந்தப்பா நவுரு, சே என்ன குறி நாயை கூட தோத்துடாமடா. அதே மாதிரி நம்ம கண்ட்ரேட்லாம் பஸ் நடிச்சுன்னு வைவேன், ரைட் போட்டும் அப்படின்னு தான் நம்ம பக்கம் சொல்லுவான்.
ஆமா ஆமா சொல்லுவான்.
தஞ்சாவூர் பக்கம் கண்ட்ரேட் அப்படி சொல்ல மாட்டாங்க. ரே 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 நம்மளால தூங்கிடுவேன், தாளாட்டு பாடுறாங்க போல. அடுத்த ஸ்டாப்பில் இறங்கி பஸ்ஸு காசெல்லாம் பிச்சை எடுத்தே வரணும். ஆக நல்ல அக்டோபர் முப்பதிலே கூடுறாங்க கோடிசனா.
தெய்வமே
அக்டோபர் முப்பதிலே கூடுறாங்க கோடிசனா. கையெடுத்து வணங்கிடுவோம் பசும்பொனில், கையெடுத்து வணங்கிடுவோம், வீர வணக்கம் செய்திடுவோம்.
ஓடியா
வாங்க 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 பசும்பொனுக்கு, எங்க முத்துராமலிங்க தேவரையா குரு பூஜைக்கு.
நீங்க வாங்க வாங்க எங்க பசுபடைக்கு எங்கள் முத்துராமலிங்க தேவர் குரு பூஜைக்கு.
கமுதி முதுகுளத்தூர் அக்கலமோ திரண்டிருச்சு. கமுதி முதுகுளத்தூர் மானாமதுரை திரண்டிருச்சு. தமிழகத்தை எட்டு திருச்சியும் மறவர் கூட்டம் கூடிருச்சு. வாங்க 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 பசும்பொனுக்கு, எங்க முத்துராமலிங்க தேவரையா குரு பூஜைக்கு.
நீங்க வாங்க வாங்க எங்க பசுபடைக்கு எங்கள் முத்துராமலிங்க தேவர் குரு பூஜைக்கு.
மலர் உலக இளைஞர்களே தேவரையா சொந்தங்களே,
என் கண் கண்
மலர் உலக இளைஞர்களே தேவரையா சொந்தங்களே, தேவரையா சாகவில்லை. அனைத்து சாதியினரும் வணங்கக்கூடிய பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா சாகவில்லை. மலர் உலக இளைஞர் நெஞ்சில் வாழுகின்றார். வாங்க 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 பசும்பொனுக்கு, எங்க முத்துராமலிங்க தேவரையா குரு பூஜைக்கு.
நீங்க வாங்க வாங்க எங்க பசுபடைக்கு எங்கள்
எங்க முத்துராமலிங்க தேவரையா குரு பூஜைக்கு.